saibaba ஆன்மீக சக்தியினுடைய ஆன்மீக சாந்தியினுடைய உருவம். அவருடைய சிலை வீட்டில் இருக்கும் பொழுது மன அமைதி என்பது நிச்சயம் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்கள் மிகுந்த ஆழமான பக்தியோடு மனதிற்குள் பாபாவை வணங்கும் பொழுது ஆன்மீக வளர்ச்சியில் மேம்படலாம். சாய்பாபாவினுடைய சிலை வீட்டில் இருக்கும் பொழுது அங்கே அதிகமான நேர்மறையான சக்திகள் நிலை கொள்ளும். வீடே புனிதமான சக்தியை பெற்றதாக நிச்சயம் உணரப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி பாபாவின் அருள் நிச்சயம் கிடைக்கும். பாபாவினுடைய அருளால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். பாபாவின் மூலம் நாம் செலுத்துகின்ற அந்த பக்தியின் வழியாக நம் அனைத்து தொல்லைகளிலிருந்தும் நீங்குவதற்கு தீர்வும் கிடைக்கும். பண கஷ்டங்கள் இருப்பவர்கள் பாபாவை வழிபட்டால் வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேற்றம் காணலாம். கடன்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பாபாவை வணங்க ஆரம்பித்தால் பாபாவினுடைய அருளால் அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயம் விடுபடலாம். குடும்ப ஒற்றுமையானது ஓங்கும். குடும்ப உறுப்பினர்களுக்குள் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்திடும். அன்பும் ஒற்றுமையும் எப்பொழுதுமே அதிகரிக்க செய்யும். கேடுகள், கெட்ட சக்திகள் விலகும். saibaba வீட்டில் இருக்கும்போது துரதிருஷ்ட சக்திகள் எதுவுமே இருக்காது. தீய சக்தி, கண் திருஷ்டி இவையெல்லாம் நம் வீட்டிலிருந்து விலகிடும். குடும்பத்தில் உள்ள அனைவருடைய உடல் நிலையும் சீராகும். நீண்ட ஆயுளோடு வாழ பாபா அருள் செய்கின்றார். குழந்தைகளுடைய படிப்புல சிறந்து விளங்கி தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு எல்லாமே முன்னேற்றம் காணக்கூடிய அளவிற்கு நல்ல எதிர்காலம் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு கிடைக்கப்பெறுது. அழிவில்லாத ஆனந்தத்தை பாபா நல்கி மனதிற்குள்ள அழிவில்லாத இன்பத்தை கொடுக்கிறாரு. மனச்சுமை இல்லாமல் மனவேதனை எல்லாம் நீங்கி மனம் லேசாகி ஆனந்த பெருநிலையை அடைவதற்கு பாபாவினுடைய சிலை வீட்டில் இருக்கும் பொழுது அது எல்லாவித நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். பக்தி பக்தியினுடைய மனநிலை மேலோங்கும். இறைவனுடைய உணர்வு அதிகரிக்கும். பாபாவினுடைய சிலையை வீட்டில் வச்சிருக்கும் பொழுது தினமும் பாபாவை தூய்மைப்படுத்தி பாபாவுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பாபாவினுடைய கொள்கைகளை அனுசரித்து சத் சரித்திரம் சொல்லுகின்ற அத்தனை போதனைகளையும் வெறும் பேச்சோடு நிறுத்தி கொள்ளாமல், படிப்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் அத்தனையும் வாழ்க்கை முறையிலும் பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும். பாபாவினுடைய சில வீட்டில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அவரவர்களுடைய தேவைகளை வாழ்க்கையில் புரிந்து கொண்டு அதற்கேற்ப பலனை பாபா கொடுக்கின்றார். ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றியின் பக்கமாக மாற்ற செய்கின்றார். மனமாற அவரை நம்பிக்கையும் பொறுமையையும் வைத்து தொடர்ந்து வழிபடும் பொழுது பாபா நம்முடைய உள்ளத்தில் இல்லத்தில் சிறப்பாக இருந்து நம் வாழ்விற்கு தேவையான லட்சியங்களை நாம் எட்டுவதற்கு சுலபமாக நம் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக மாற்றுவதற்கு அவருடைய அருள் ஒன்றே போதும். பாபா என்று அவரை நம்ம அழைத்தால் போதும், நம் முன்னால் வந்து நிற்கக்கூடிய சக்தியை பெற்றவர். நம் வாழ்க்கையில் ஏராளமான சக்திகளை நமக்கும் கொடுத்து அந்த வாழ்க்கையை வெல்லக்கூடிய அத்தனை யுக்திகளையும் நமக்கு வழிநடத்தி காண்பிக்கின்றார். பாபாவை மனமாற நினைத்து வழிபடும் பொழுது நம் துன்பங்கள் அனைத்தும் விலகும், கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், மனக்குறைகள் அத்தனையும் அழிந்துவிடும். எல்லா நன்மைகளும் கிடைக்க பாபாவை குருவாக தேர்ந்தெடுத்து வழிபடுபவர்களுக்கு என்றென்றும் நன்மைதான் உண்டு. எத்தனையோ பக்தர்கள் எவ்வளவோ பெரிய சிக்கல்களில் இருந்து எல்லாம் மீண்டு வெளிவரும் பொழுது உங்களுடைய நிச்சயம் உங்களுடைய சிக்கல்களும் தீரும் என்ற நம்பிக்கையில் வழிபடுங்கள். நம்பிக்கை ஒன்று போதும் பாபாவின் அருளை முழுமையாக பெறுவதற்கு. நல்லது நடக்கும்.